Hey my families, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம மாயக்காரால எபிசோட் 9 தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மைஸ்டபனில் ஸ்பெஷல் எபிசோட் ரிலீஸ் ஆகிருக்கு. ஆனால் நான் ஸ்பெஷல் எபிசோட் பண்ண மாட்டேன். ஏன்னா அதில் ரொம்ப இன்டிமேட் சீன் இருக்கிறதுனால நம்ம சேனலுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்ட்டு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏற்கனவே இந்த சீரீஸ்க்கேவும் நிறைய பிளாக் பண்ணிகிட்டே இருக்காங்களா. ஸோ பிளாக் மேலே பிளாக்காக வாங்கிட்டு இருந்தானா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வர்றதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அந்த எபிசோட் நான் பண்ண வேணான்ட்டு நினைக்கிறேன். இந்த எபிசோடும் நான் பண்ண வேணான்னு தான் நினச்சேன். இருந்தாலும் 8 எபிசோடு பண்ணிட்டோம், இன்னும் ரெண்டே ரெண்டு எபிசோடு தானே, எப்படியாவது முட்டி மோதி பண்ணிடலான்ட்டு தான் நினச்சி பண்ணுறேன். இந்த எபிசோடுக்கும் பிளாக் பண்ணாங்கன்னா இத்தோட இந்த சீரீஸை இழுத்து மூடிட்டு நம்ம பேட் படியை கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? சரி வாங்க, இப்போ நாம எபிசோட் 9க்குள்ளே போயிடலாம். 9ஓட ஸ்டார்டிங்கில் நம்ம இன்னதான் காமிக்கிறாங்க. இன் பையனுக்கு ராத்திரி அடித்த போதை இன்னும் தெரியல போல். பையனுக்கு தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது. அப்போ தான் ஒரு விஷயத்த நோட் பண்ணுறான். அவனோட ட்ரெஸ் எல்லாமே சேஞ்சாக இருக்குது. கையில் அந்த பிரேஸ்லைட்டும் போட்டிருக்கு. இவனுக்கு ஒன்றும் புரியல யார் இதை பண்ணதுன்ட்டு. அப்படியே கீழே போய் பார்த்தா கீழே நம்ம தஃபுன் வந்து குக் பண்ணிகிட்ருக்கா. நம்ம இன் இறங்கி வரா. இன்ன பார்த்தோன்னேவும் நம்ம தஃபுன் சிரிச்சுக்கிட்டேவும் வழக்க போல் குட் மார்னிங் இன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நம்ம இன் பார்த்துட்டு நீ இங்கே என்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம தஃபுன் இருந்துட்டு லாஸ்ட் நைட் நீ எப்படி வீட்டுக்கு வந்தேன்ட்டு நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி தஃபுன் வந்து இன்கிட்ட கேட்க இன் திங்க் பண்ணிட்டு அங்கேருந்து போக போகிறான். இவன் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். வெயிட் பண்ணு, நீ என்னை விட்டுட்டு இப்படி தான் ஓடி போயிட்டே இருக்க போறியா, எப்போ பார்த்தாலும் நீ என்னை மிஸ்ஸே பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி தஃபுன் வந்து நம்ம இன்கிட்ட கேட்க இன்னும் எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் அமைதியாகவே இருக்கான். தஃபுன் நம்ம இன் அப்படியே பின்னாடி இருந்து ஹக் பண்ணிட்டு I am sorry அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு இன்னும் இருந்துட்டு நீ எதுக்கு என்கிட்ட சாரி கேட்குற, நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல தஃபுனும் இருந்துட்டு சரி ஓகே அப்படா என்கிட்ட சாரி கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு இவனும் இருந்துட்டு I am sorry சில்லித்தனமாக நடந்துக்கிட்டதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு அவன் இருந்துட்டு சொல்கிறான் சில்லின்ட்டு சொல்லாத ஜலசுன்ட்டு சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல இவ இருந்துட்டு அது அது வந்து வான் வந்து உன்னோட ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி பையன் இன்னும் ஜலஸில் தான் நம்ம தஃபுன் கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்க. தஃபுன் இருந்துட்டு இங்கே பாரு அப்படிங்கிற மாதிரி அவனோட மொபைலை எடுத்து காமிக்கிறான். தஃபுன் என்ன பண்ணியிருக்கான்னா இவனோட ஐஜியில் நம்ம இன்னோட ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே மென்ஷனாக my stubborn பாய் அப்படிங்கிற மாதிரி கேப்ஷனும் பண்ணியிருக்கான். இதை வந்து தஃபுன் வந்து இன்கிட்ட காமிச்சிட்டு இன்கிட்ட இங்கே பாரு, லாஸ்ட் நைட் உங்ககிட்ட சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்ட்டு எனக்கு தெரியல, நான் மறுபடியும் உங்ககிட்ட சொல்கிறேன், நீ என்னோட பாய் ஃப்ரெண்டாக இருப்பியா அப்படிங்கிற மாதிரி தஃபுன் வந்து இன்கிட்ட கேட்க இன் சிரிச்சிட்டேவும் நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம் இதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை கிஸ் பண்ணுறான். நம்ம இன் கிஸ் வந்து கொஞ்சம் டீப்பாக போயிட்டுருக்கு. கிஸ்க்கு அப்புறம் மேட்டருக்கு போகலான்ட்டு நம்ம இன் வந்து ட்ரை பண்ணுறான். ஆனால் நம்ம தஃபுனுக்கு தான் இப்போ தானே ஸ்டிச்சஸ் இதெல்லாமே பண்ணாங்க சர்ஜரி.
அவனுக்கு அது வலிக்கவும் அவன் ஒரு மாதிரி இது பண்ணுறான். இவன் இருந்துட்டு சரி ஓகே உனக்கு வலிக்குதுன்னா நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அங்கேருந்து போக போகிறேன். நம்ம தஃபுன்னு இருந்துட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நம்ம ஏன் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது மறுபடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை பெட்ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறான். அங்கே போனதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேரும் சும்மாவாக இருப்பாங்க, ரெண்டு பேரும் மேட்டர் தான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மேட்டர் வந்து க்யூட்டாக செம்மையாக போயிட்டுருக்கு. ஊடல் ஊடல் சில பல டைலாக்லாம் வரும், நம்மளுக்கு அது தேவையில்லை, இருந்தாலும் அது கொஞ்சம் ரொமான்டிக்காக தான் இருந்துச்சு. அப்புறம் நம்ம ரெண்டு பசங்களையும் பார்க்க போக்கும் டோனும் வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் வேற இன்னும் இருந்துட்டு சரி ஓகே நீங்கள் பேசுங்க நான் தண்ணி கொண்டு வரேன்ட்டு அங்கேருந்து போயிடுறான். அவன் போனதுக்கப்புறம் நம்ம தஃபுன் இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறான். டேய் சீரியஸாகவே நீங்கள் ரெண்டு பேரும் என்னோட ஃப்ரெண்டு தானாடா, ஏன்டா என்னை என்னோட பாய் ஃப்ரெண்டு கூட கொஞ்ச நேரம் கூட நிம்மதியாக ஹாப்பியாக இருக்கவே விட மாட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தஃபுன் இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி திட்ட டோன் இருந்துட்டு ஹலோ இது இன்னும் முடியலை, இது இனிமே தான் ஆரம்பிக்கவே போகுது, அதுங்குள்ளே ஹாப்பி எண்டிங் வந்துட்டா எப்படி அப்படிங்கிற மாதிரி டோன் வந்து தஃபுன் கிட்ட சொல்கிறான். தஃபுனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. தஃபுன் இருந்துட்டு சரி ஓகேடா என்னதாண்டா ஆச்சு, லேடி தாரா எப்படி தாண்டா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தஃபுன் வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்க இவங்க ரெண்டு பேர் இருந்துட்டு அது காலையில் தான் நாங்கள் போய் அவங்கள மீட் பண்ணோம், அவங்க வந்து எங்ககிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க, எங்ககிட்ட பேசுகிறதுக்கே அவங்க பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேர் வந்து தஃபுன் கிட்ட சொல்ல தஃபுனுக்கு ஒன்றுமே புரியல, இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அப்புறம் தஃபுன் இருந்துட்டு இவங்க ரெண்டு பேர்கிட்டயே சரி ஓகே நேற்று ராத்திரிலேருந்து இன்னைக்கு காலையில் வரைக்கும் அவங்கள போய் யார் யார் மீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு டோன் இருந்துட்டு ரொம்பலாம் கிடையாது, கொஞ்சம் ஒரு சில பேர் தான் போய் மீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இன்னும் வந்துடுறான் தண்ணி கொண்டு. இன் வேற டோன் இருந்துட்டு உனக்கு அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ட்ரீம் வந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம இன்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இன் திரும்பி நம்ம தஃபுனை தான் பார்க்குறான், தஃபுனும் இன்னும் தான் பார்க்குறான். தஃபுன் அப்புறம் திங்க் பண்ணிவிட்டு நம்ம ஏன் ஒரு கார்டு எடுத்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்க இவங்களுக்கும் சரின்னு தான் தோணுது. இவங்களும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு கார்டு எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. 3 கார்டு எடுக்க சொல்கிறான். இவனும் சரின்னு சொல்லிட்டு 3 கார்டு எடுக்கிறான். அந்த 3 கார்டுமே என்ன வந்திருக்குன்னா நம்ம இன் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தஃபுனுக்கு அவனோட வீட்டில் வச்சு கார்டு எடுப்பான் இல்லையா, அந்த கார்டு தான் இப்போ மறுபடியும் வந்திருக்கு. அதெல்லாமே நம்ம இன் பார்த்துட்டு இன் வந்து தஃபுன் கிட்ட சொல்கிறான், நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னதே தான் வந்திருக்கு, அவன் உன் கூட ஒர்க் பண்ணுறான் தான், அவனால தான் உனக்கு ஆபத்து, அவன் ஃபேர் கின்னாக இருப்பான், ஹைட்டாக இருப்பான், நீ அவன் மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம இன் வந்து தஃபுன் கிட்ட சொல்கிறான். தஃபுனுக்கு இவன் சொல்கிறதெல்லாம் கேட்க ஒரு மாதிரி இருக்குது. தஃபுன் ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிட்டான். தஃபுன் இருந்துட்டு நான் மனசில் நினைக்கிற ஆள் தானா அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து இன்கிட்ட கேட்க இன் இருந்துட்டு சரி ஓகே அப்போனா இன்னொரு கார்டு எடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் சரின்னு சொல்லிட்டு இன்னொரு கார்டு எடுக்கிறான். அந்த கார்டை பார்த்தா அதில் ஈவில்ன்ட்டு வந்திருக்கு. அதை பார்த்துட்டு நம்ம இன்னும் இருந்துட்டு ஆமா நீ மனசில் நினைக்கிற அதே ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனுக்கு ஆல்மோஸ்ட் அழுகையே வந்துருச்சு. அப்போ கரெக்டாக ஹாஸ்பிட்டல்லேருந்து டோனுக்கு காலும் வருது. அந்த பக்கத்துல இருந்து என்ன சொன்னாங்கன்னு தெரியல. இவன் கேட்டுட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டான். காலை கட் பண்ணிட்டு நம்ம தஃபுன் கிட்ட தாராவை மீட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஆள் தான் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம தஃபூனும் அது கரண் தானே அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக கேட்குறான். இவங்க எல்லாருக்குமே ஷாக்காக இருக்குது. நம்ம தஃபூனுக்கு அதை விட ஷாக்காக இருக்குது. அவனோட ஃப்ரெண்டே இந்த மாதிரி பண்ணுறான்னு நினச்சி அவனுக்கு அழுகதான் வருது. ஒரு பக்கம் பயங்கர கோவமாகவும் இருக்குது நம்ம தஃபூனுக்கு. இந்த பக்கம் ஹாஸ்பிட்டலில் கரணை காமிச்சா கரண் வந்து அந்த லேடி தாராவை வேற ரூமுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுறான் போல். இந்த லேடிக்கு பயங்கரமாக பயமாக இருக்குது, என்ன பண்ண போகிறானோ அப்படிங்கிற மாதிரி பயத்திலே தான் போயிட்டுருக்காங்க.
இவன் இன்னும் கொஞ்சம் பயம் ஏற்றுற விதமாக அவங்க மூஞ்சி பக்கத்தில் இவன் மூஞ்சியை வச்சுட்டு பயப்படாதீங்க தாரா, நான் இருக்கேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவங்களுக்கு இவனை பார்த்தாலே பயங்கர பயமாக இருக்குது, பாவம் அழுகிற மாதிரி இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம 4 பசங்களும் மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவன் இந்த மாதிரி பண்ணுறதுக்கான காரணம் எல்லாம் என்னன்ட்டு மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம இன் வந்து அவனுக்கு அந்த கனவு வந்துச்சு இல்லையா, டேட்டா போட்ட கனவு, அந்த கனவை பற்றியும் சொல்லிடுறான். சொல்லிட்டு அவன் இந்த மாதிரி போட்டிருக்கானா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம தஃபோன்னு இருந்துட்டு ஆமாம் அவன் இந்த மாதிரி போட்டிருக்கான், உனக்கு எப்போ இது வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம இன்னும் இருந்துட்டு உனக்கு ஷூட் அவுட் நடந்துச்சுல அதுக்கு முன்னாடி தான் எனக்கு இது வந்துச்சு, ஆனால் இது அவன் தானான்ட்டு எனக்கு கன்ஃபார்மாக தெரியலை அப்படிங்கிற மாதிரி நம்ம இன் வந்து தஃபோன் கிட்ட சொல்ல தஃபோனும் இருந்துட்டு திங்க் பண்ணிகிட்டு இருக்கான். அதுக்கு நம்ம டோன் இருந்துட்டு சரி ஓகே இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அவன் வாயாலேவோ உண்மை எல்லாமே வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்க. போக்கு இருந்துட்டு இவ்வளோ நேரம் அவன் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தா இதுக்கப்புறம் அவன் தப்பு பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம போக்கு வந்து கேட்க தஃபுன்னு இருந்துட்டு அதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல அவன் வாயிலிருந்து உண்மையை வர வைக்க. இந்த பக்கம் கரணை காமிச்சா கரண் வந்து அந்த லேடி தாரா போட்டு பயங்கரமாக மிரட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, என்னை பற்றி வெளியே யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் உன்னோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது, தேவையில்லாமல் என்னை பற்றி வெளியே யாருக்கிட்டையா சொல்லிட்டு இருந்தேன் அப்புறம் உன்னோட உயிருக்கு நான் பொறுப்பு கிடையாதுப்பா, உனக்கு புரிஞ்சதா? இங்கே பாரு, உன்னோட ஹஸ்பண்ட்க்கு கொடுக்குற பணத்தை கூட நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், நீ அதை எடுத்துகிட்டு போய் வெளியே வேற எங்கேயோ நிம்மதியாக சந்தோஷமாக வாழு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்கான். இவன் எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னா, நம்ம ஃபஸ்ட்டு எபிசோடில் வந்து ஸ்டார்டிங்கேவோ ஒரு ப்ராஜெக்ட் மீட்டிங்கில் தானே காமிப்பாங்க, அந்த வெல்த்னஸ் ப்ராஜெக்ட் மீட்டிங்கு. அந்த ப்ராஜெக்ட் வந்து வேணும்ன்ட்டு சொல்கிறானா இல்லை வேணான்ட்டு சொல்கிறானான்ட்டுலாம் தெரியல. நம்ம கரண் அதை பற்றி டீட்டெயிலாக எதுவும் சொல்லலை. அதை பற்றி பேசாமல் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், உனக்கு புரியுதா அப்படிங்கிற மாதிரி நம்ம கரண் வந்து அந்த லேடியை போட்டு பயங்கரமாக மிரட்டிகிட்டு இருக்கான். அந்த லேடி பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க, விட்டால் என்ன கொன்றுவானோ அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க தேம்பி தேம்பி. இந்த பக்கம் போக்கையும் டோனையும் காமிச்சா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம போக்கால சுத்தமாக நம்பவே முடியலை அவன் தான் பண்ணியிருக்கான்ட்டு. இவனால் நம்பவே முடியாமல் அவன் ஏன் இப்படியெல்லாம் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி நம்ம போக்கு வந்து டோன் கிட்ட கேட்க டோன் இருந்துட்டு எல்லாமே பர்சனல் கெயினாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஆனால் போக்கு இருந்துட்டு ஆனால் அவங்க ரெண்டு பேர் க்ளோஸ் ஃப்ரெண்டாச்சே எப்படி இப்படிலாம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க டோன் இருந்துட்டு இங்கே பாரு போக், ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒருத்தர் மத்தி ஒருத்தர் கொலை பண்ணிக்கிறது நம்ம டெய்லி நியூஸில் பார்த்துட்டு தான் இருக்கோம், இது ஒன்றும் சர்ப்ரைசிங் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம டோன் வந்து போக்கிட்ட சொல்ல போக்கு இருந்துட்டு ஆனால் தப்புனும் கரணும் பயங்கரமான க்ளோஸ், அவங்க ரெண்டு பேரும் ரூம்மேட்டும் கூட, அவங்க ஃப்ரெண்ட்லியாக எப்போ பார்த்தாலும் போட்டி போட்டுட்டு தான் இருப்பாங்க. அது ஸ்கூலாக இருந்தாலும் சரி இல்லை ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஏன் ஈவன் ரெண்டு பேர் லைக் பண்ணுற அந்த பையனாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் போட்டி போட்டுட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம போக் வந்து டோன் கிட்ட சொல்ல டோன் இருந்துட்டு அப்போனா அவங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் போட்டி போட்டுட்டு தான் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு அது ஃப்ரெண்ட்லியாக எப்போ பார்த்தாலும் போட்டி போட்டுட்டு தான் இருப்பா, அது கரண் தான் எப்போ பார்த்தாலும் போட்டி போட்டுகிட்டே இருப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம போக்கு வந்து டோன் கிட்ட சொல்ல டோனும் அதை கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்புறம் டோன் இருந்துட்டு போக்கிட்ட இங்கே பாரு நீயும் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்க, நான் உன்னை நினச்சி வரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு போக்கு இருந்துட்டு நீ ஒன்றும் என்ன நினச்செல்லாம் வரி பண்ண வேணாம், என்னோட பாய் ஃப்ரெண்ட் ஒரு போலீஸ் தான் அப்படிங்கிற மாதிரி போக்கு வந்து டோன் கிட்ட சொல்ல டோனுக்கு அட்டர் ஷாக்காக இருக்குது, என்னடா சொன்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கா நம்ம டோன்.
அதுக்கு போக்கு இருந்துட்டு ஆமாம் நீயா சொல்லுவேன்ட்டு நினச்சேன், ஆனால் நீ சொல்கிற மாதிரி தெரியல, என்னால் வெயிட் பண்ண முடியல, அதான் நானே சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி போக்கு வந்து டோன் கிட்ட சொல்ல டோனுக்கு சர்ப்ரைசிங்காக இருக்குது. டோன் இருந்துட்டு இந்த கேஸ் முடியட்டும்னு நினச்சேன், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி டோன் வந்து போக்கிட்ட சொல்ல போக்கு இருந்துட்டு ஆனால் என்னால் வெயிட் பண்ண முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அதுக்கு டோனும் இருந்துட்டு சரி ஓகே அப்போனா நம்ம ஆல்ரெடி பாய் ஃப்ரெண்டுனா நம்ம ஏன் கிஸ் பண்ணக்கூடாது, கிஸ் பண்ணலாம்ல அப்படிங்கிற மாதிரி டோன் வந்து போக்கிட்ட சொல்ல போக்கு இருந்துட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்புறம் என்ன ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக அழகாக கிஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் தஃபோன் குக் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் அவனால் குக்கிங்கில் முழுசாக கவனம் செலுத்தவே முடியல. அவனோட திங்கிங் எல்லாமே கரண் இந்த மாதிரி பண்ணிட்டானே அப்படிங்கிற மாதிரி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அந்த பக்கம் குக்கிங் பார்த்தா குக்கிங் வந்து ஓவராக தீஞ்சிருச்சு. அது மீட்டா இல்லை ஆம்லேட்டான்னு தெரியல, ஓவராக தீஞ்சிருச்சு, ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஸ்மெல் வரதை பார்த்துட்டு இன்னும் அங்கே வந்துடுறான். இவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இன்னும் அதை பார்த்துட்டு அந்த தீஞ்ச எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கான். இவன் இப்படி க்ளீன் பண்ணிட்டு இருக்க நம்ம தஃபுன் அவன்கிட்ட போய் சாரி கேட்டுட்டு இருக்கான். எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாரி கேட்டுட்டு இருக்கேன். இங்கே பாரு, வேஸ்ட் ஆனது ஆம்லேட் தான், நீ என்கிட்ட தாராளமாக பேசலாம், நான் உன்னோட பாய் ஃப்ரெண்டுன்ட்டு நீ தானே சொல்லுவேன், உன்னோட பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணலாம், நீ இப்படி என்கிட்ட ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நடக்காத, என்கிட்ட வீக்னஸாக இருக்கிறதா இருந்தால் இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம இன் வந்து தஃபுன் கிட்ட சொல்ல தஃபுன் இன்னும் ஹக் பண்ணிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. இன்னும் தஃபுனை ஹக் பண்ணி அவனை சமாதானப்படுத்திட்டு இருக்கான். ரெண்டு பேரும் இப்படியே க்யூட்டாக அந்த மூமெண்ட் போயிட்டுருக்கு. ஹக் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம இன்னும் தஃபுனும் பேசிக்கிறாங்க. இன்னும் இருந்துட்டு உனக்கு எப்போ அவன் மேலே டவுட் வர ஆரம்பிச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க தஃபுனும் இருந்துட்டு உண்மையை சொல்லணும்னா நாங்கள் ரெண்டு பேரும் எப்பயுமே மாற்றி மாற்றி போட்டி போட்டுக்கிட்டே இருப்போம், அது எங்களோட வழக்கம். ஆனால் கரனுக்கு அப்பா அம்மா கிடையாது, அவனை வளர்த்தது எல்லாமேவும் அவனோட மாமா தான். நேச்சுரலாகவேவோ அவனுக்கு தோத்து போகிறனா சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து இன்கிட்ட சொல்ல இன்னும் இதெல்லாமே கேட்டுட்டு நீயும் அப்படிதானே, அவனை மட்டும் சொல்ற, நீயும் அப்படிதான், உனக்கும் தோத்து போகிறதே பிடிக்காது, உனக்கும் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தஃபுன் கிட்ட சொல்ல தஃபுன் கேட்டுட்டு சிரிக்கிறா. சிரிச்சுட்டு ஆமா எக்ஸாக்ட்லி, அதனாலேவும் நானும் அவனும் எப்ப பார்த்தாலும் மாத்தி மாத்தி போட்டு போட்டுக்கிட்டே இருப்போம், அதுவும் ஒரே விஷயத்துல. அதனாலயோ என்னவோ அவன் இந்த விஷயத்த இவ்வளோ சீரியஸா எடுத்துப்பான்ட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவனோட மாமா என்னை இந்த ஹாஸ்பிட்டலில் ரன் பண்றதுக்கு ரொம்பவே புஷ் பண்ணிட்டு இருந்த வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி தஃபுன் வந்து நம்ம என்கிட்ட சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான். அதுக்கு என்ன இருந்துட்டு நீ ரொம்ப சேடாக ஃபீல் பண்றியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க தஃபுன் இருந்துட்டு ஆமா நான் ரொம்ப சேடாக தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், என்னதான் இருந்தாலும் அவன் என்னோட ஃப்ரெண்டு, நான் எப்படி சேடாக ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தஃபுன் வந்து இன்கிட்ட சொல்ல இன்னும் இருந்துட்டு நான் உன்னை நினச்சி ரொம்பவே வரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம இன் வந்து தஃபுன் கிட்ட சொல்ல தஃபுன் இருந்துட்டு நீ ஒன்றும் வரி பண்ண வேணாம், அது எல்லாத்தையுமே உன் டோன் வந்து பார்த்துப்பா அப்படிங்கிற மாதிரி தஃபுன் சொல்கிறா. அதுக்கு இன்னும் இருந்துட்டு என்னால் எப்படி வரி பண்ணாமல் இருக்க முடியும், நீ என்னோட பாய் ஃப்ரெண்டா நான் உன்னை நினச்சி வரி பண்ணதான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி தஃபுன் கிட்ட இன் வந்து சொல்லி பேசிகிட்டு இருக்க. நம்ம தஃபுனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு இவன் இந்த மாதிரி பேச, எனக்கு உன்ன மாதிரி பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் கரணை காமிச்சா கரண் வந்து எதையோ போட்டு ஓவராக திங்க் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கான். அப்படி இவன் எதை போட்டு ஓவராக திங்க் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான்னா, அந்த கசிட்டினோ வந்து அரசாகிறதுக்கு முன்னாடி கரண் கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டிருப்பான். அவன் இருந்துட்டு முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். இவன் இருந்துட்டு அவனை போட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறான். இங்க பாரு, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணலாட்டி நீயும் மாட்டிதான் அவ அப்படிங்கிற மாதிரி அந்த கசிட்டினோ வந்து கரண் கிட்ட சொல்ல, கரண் இருந்துட்டு உன்ன மாதிரி ஒரு ஆளால எனக்கு எதிராக எவிடன்ஸ் வந்து ரெடி பண்றதுக்கு முடியும்ட்டு நீ நினைக்கிறியா என்ன அப்படிங்கிற மாதிரி கரண் வந்து கசிட்டினோ கிட்ட சொல்ல, கசிட்டினோக்கு கடுப்பாயிட்டு எவிடன்ஸா, உனக்கான எவிடன்ஸை நான் தான்டா, ஞாபகம் வச்சுக்க, நான் மட்டும் போக மாட்டேன், உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி கசிட்டினோ வந்து கரணை நல்லா மிரட்டிட்டு தான் போயிருப்பான். இது எல்லாத்தையுமே கரண் திங்க் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கான். இவன் இப்படி வந்துட்டு இருக்க போக்கு வந்து கரண் கிட்ட வந்து பேச வரான். நீங்க இங்கே தான் இருக்கீங்களா, நான் உங்களை தேடி ஆஃபீஸ்க்கு போகலான்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி போக்கு வந்து கரண் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அவன் வந்து என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி இந்த கசிட்டினோ வந்து இவன் தான் இவனோட கூட்டாளின்ட்டு எல்லா உண்மையையும் போட்டு உடச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி போக்கு வந்து கரண் கிட்ட சொல்ல, கரனுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்கு. இது எப்படி உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, டோன் தான் எனக்கு கால் பண்ணி சொன்னா, அதான் உடனே உங்ககிட்ட சொல்ல வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி போக்கு வந்து நம்ம கரண் கிட்ட பேசிகிட்டு இருக்க, கரனுக்கு அவங்க மாமா கிட்ட இருந்து கால் வருது. மாமா இருந்துட்டு இன்னும் ஒரு மணி நேரத்தில் என்னோட ஆஃபீஸில் வந்து மீட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாரு. இவனுக்கு என்ன பண்ணுறன்ட்டே தெரியல. சரி தஃபுன் எங்கே இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவன் பிரேக்கிங் ரூமில் தான் இருப்பான், நீங்கள் போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி போக்கு வந்து கரண் கிட்ட சொல்ல, கரணும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பி போயிட்டுருக்கான். கரண் போன உடனேவும் நம்ம போக்கு உடனேவும் தஃபுனுக்கு கால் பண்ணி அவன் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கான், நீ எதுக்கும் ரெடியாயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவனும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கால் அப்படியே கட் பண்ணிடுறான். அப்புறம் தஃபுன் ஒன்றுமே நடக்காத மாதிரி உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு கரண் வரான். கரண் வந்து தஃபுன் கிட்ட இந்த மாதிரி கசிட்டினோ அவனோட கூட்டாளி நான் தான்ட்டு அவன் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டானா, அதை நீ நம்புறியா அப்படிங்கிற மாதிரி நம்ம கரண் வந்து தஃபுன் கிட்ட கேட்க, தஃபுன் இருந்துட்டு ஓ அதுவா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிறான். நம்ம கரணுக்கு ஒன்றுமே புரியல. கரண் இருந்துட்டு தஃபுன் கிட்ட நீ இதை நம்பலையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, நம்ம தஃபுன் இருந்துட்டு நான் ஏன் அதை நம்பணும், நீ என்னோட ஃப்ரெண்டு, நான் உன்னை தான் நம்புவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து கரண் கிட்ட சொல்ல, கரண் இருந்துட்டு ஆமாம் நான் ஏன் உனக்கு இந்த மாதிரிலாம் பண்ண போகிறேன், அதுவும் சரிதான், சரி ஓகே எனக்கு ஒர்க்குக்கு டைம் ஆயிடுச்சு, நான் இங்கேருந்து கிளம்புறேன் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம கரண் வந்து தஃபுன் கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பலான்ட்டு ட்ரை பண்ணுறான். ஆனால் நம்ம தஃபுன் நம்ம கரணை போக விடுற மாதிரி தெரியல. அவன் மாற்றி மாற்றி கொஸ்டினாக கேட்டுட்டு இருக்கா நம்ம கரண் கிட்ட. இது எல்லாத்தையுமே நம்ம தஃபுன் இப்போ எதுக்கு பண்ணுறான்னு பார்த்தா, இவங்க தான் ஆல்ரெடி பிளான் போட்டுட்டாங்க இல்லையா, இவன் வாயிலிருந்தே உண்மையை வர வைக்கணும், அதை எவிடன்ஸை காட்டணுன்ட்டு. ஸோ இவங்க பிளான் போட்டபடி தான் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இவங்க பேசுகிற எல்லாத்தையுமே பக்கத்து ரூம்ல இருந்து நம்ம போக்கு டோன் இன்னும் அப்புறம் இன்னும் 2-3 போலீஸ் ஆளுகன்ட்டு எல்லாருமே மொபைல் மூலியமாக கேட்டுட்டு தான் இருக்காங்க. நம்ம தஃபூனும் இவங்க பேசுகிற எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்கான். நம்ம தஃபூன் கரணை கொஞ்சம் கொஞ்சமாக கோவம் ஏற்றி பார்த்துட்டே இருக்கான். அவனும் கோவத்தில் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கான், சொல்லிட்டும் இருக்கான். கரண் தான் பண்ணான்ட்டு தெரிஞ்சு போச்சு. அவன் எதுக்கு பண்ணான்னா, இவங்க 2 பேரும் சின்ன வயசுலேருந்து ஒரே ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. அப்படி ஒரே ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தேவும் 2 பேரும் மாற்றி மாற்றி போட்டி போட்டுகிட்டே தான் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. எல்லா விஷயத்துலேயும் படிக்கிறதா இருக்கட்டும், மார்க்காக இருக்கட்டும், அப்புறம் விளையாடுறதா இருக்கட்டும், ஃபுட்பால் மேட்சாக இருக்கட்டும், அப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்றதா இருக்கட்டும்ன்ட்டு எல்லாத்துலேயுமே 2 பேரும் போட்டி போட்டுட்டு தான் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க.
கரண் தான் தஃபுனை இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுருக்கா. இப்படி எல்லா விஷயத்துலேயும் போட்டி போட்டுட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வானை வந்து நம்ம கரணுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்திருக்கு. கரண் வந்து வானை லவ் பண்ணியிருக்கான். ஆனால் அந்த விஷயம் வந்து தஃபுனுக்கு தெரியாது. தஃபுன் இருந்துட்டு வானை லவ் பண்ணி ரெண்டு பேரும் டேட்டிங்கும் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்ம கரணோட மாமா வந்து இவனை விட்டுட்டு தஃபுனை வந்து அந்த ப்ராஜெக்டில் வந்து இன்வால்வ் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த விஷயம் வந்து கரணுக்கு சுத்தமாக பிடிக்கலை. இவனை அந்த போஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணாமல் நம்ம தஃபுனை வந்து அந்த போஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. இவன் இல்லாட்டி அந்த போஸ்ட்டை வந்து கரணுக்கு தான் கொடுப்பாங்கன்ட்டு நினச்சிட்டு கரண் வந்து இந்த மாதிரி எல்லா வேலையுமேவும் பண்ணியிருக்கான். இது எல்லாத்தையுமேவும் நம்ம கரண் வந்து அவன் வாயாலேயும் சொல்லிடுறான். இது எல்லாத்தையுமே கேட்க கேட்க நம்ம தஃபுனுக்கு பயங்கர கோவம் வருது. தஃபுனும் கரண் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். இது எல்லாத்தையுமேவும் அங்கே நின்று நம்ம மற்ற 3 பசங்களும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களும் அவன் எல்லாமே சொல்ல போகிறான், ரெடியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. கரண் இருந்துட்டு உன்னையெல்லாம் என்னோட ஃப்ரெண்டாகவே நான் நினச்சிருக்க கூடாடா அப்படிங்கிற மாதிரி கரண் வந்து நம்ம தஃபுனோட சட்டையை பிடிச்சி சண்டை போட்டுட்ருக்கேன். இவன் இருந்துட்டு எது ஃப்ரெண்டா, ஃப்ரெண்டு தான் இப்படியெல்லாம் துரோகம் பண்ணுவாங்களாடா, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டையே கொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தஃபுன் நம்ம கரண் கூட சண்டை போட்டுட்ருக்கா. அப்படியே ஃப்ளாஷ்பேக் எல்லாமே காமிக்கிறாங்க. நம்ம கரண் என்னென்ன வேலை பண்ணான்ட்டு எல்லாத்தையுமே காமிக்கிறாங்க. கரண் தானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தஃபுன் வந்து கார் ஆக்சிடென்ட் ஆகும்போது நம்ம இன் வந்து காப்பாற்றிருப்பல்ல, அப்போ கரண் மேலே நின்று பார்த்துட்டு தான் இருந்திருப்பா, கசிட்டனாவும் இருந்திருப்பான். அப்புறம் ரெண்டாவது கார் ஆக்சிடென்ட், இவன் தான் ஆளுக்கு ஃபோன் பண்ணி அவன் இந்த மாதிரி போயிட்டுருக்கான், ஆக்சிடென்ட் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். அப்புறம் அந்த லிஃப்ட் ஆக்சிடென்ட் அதையும் இவன் தான் ரெடி பண்ணியிருப்பான். அப்புறம் நம்ம டோனை பிளாக்மெயில் பண்ணது அதையும் இவன் தான் பண்ணியிருக்கான். ஊடல் ஊடலாக அந்த கசிட்டினோ யாருக்கிட்டேயோ மொபைலில் பேசிகிட்டு இருந்திருப்பான் இல்லையா, அந்த ஆள் வேறு யாரும் கிடையாது, இந்த கரண் பையன்தான். இப்படி எல்லா விஷயத்தையுமேவும் நம்ம கரண் தான் பண்ணியிருக்கான். அந்த கசிட்டினோ எதுவுமே பண்ணலை, எல்லா விஷயத்தையுமேவும் கரண் தான் பண்ணியிருக்கான். இது எல்லாத்தையுமேவும் கரண் வந்து தஃபுன் கிட்ட சொல்ல தஃபுனுக்கு பயங்கர கோவம் வருது. தஃபுன் இருந்துட்டு ஏன்டா இந்த மாதிரி பண்ண, ஏன்டா இந்த மாதிரி பண்ண, ஃப்ரெண்டுக்கு இப்படிலாம் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் அவனை பிடிச்சி சத்தம் போட்டுட்டு இருக்கா. அவன் இருந்துட்டு என்ன உனக்கு வலிக்குதா, ரொம்ப வலிக்குதா, எனக்கு எப்படி இருந்திருக்கும், எனக்கு இந்த மாதிரி தானே இருந்திருக்கும், என்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே எடுக்கும்போது அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. இப்படியே மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் கரணுக்கு கோவம் அதிகம் வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற கத்தி எடுத்து குத்துற மாதிரி போயிடுறான். அப்போ கரெக்டாக போலீஸ் இன்ஸ்பெக்டர் எல்லாருமே வந்துடுறாங்க. வந்து இவனை அரெஸ்ட் பண்ணி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அவன் சைக்கோ மாதிரி நடந்துக்கிறான். நீ இல்லாட்டி எல்லாமே என்கிட்ட தான் இருந்திருக்கும், நீ இருக்கிறனால தான் என்கிட்ட எதுவுமே இருக்க மாட்டேங்குது, நீ செத்து போயிரு அப்படிங்கிற மாதிரி கத்தியால் குத்த வந்துடுறான். கரண் சைக்கோ மாதிரி நடந்துக்கிறான். அப்புறம் கரணை அரெஸ்ட் பண்ணி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. கரண் நம்ம இன்ன கொலை வெறியில பார்த்து முறைச்சிக்கிட்டே போயிட்டுருக்கான். ஆனால் நம்ம இன்னுக்கு கரணை பார்த்தோன்னே ஃப்ளாஷ் வர ஆரம்பிக்குது.
ஃப்ளாஷ் வந்தாலேவும் நம்ம இன் வந்து அவனை பற்றி கனவு கண்டான்னு தானே அர்த்தம், ஏதோ ட்ரீம் வந்திருக்குன்ட்டு தானே அர்த்தம். ஸோ ட்ரீமை பார்த்துட்டு இவன் ஒரு மாதிரி அவனையே பார்த்துட்ருக்கான். அப்போ கரெக்டாக தஃபூனும் வந்துடுறான். இவன் அவனையே பார்த்துட்ருக்க இவனுக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்குது. அப்போ கரெக்டாக தஃபூன் இவனை ஓடி வந்து தாங்கி பிடிச்சிட்டு, இன் என்னாச்சு, நீ ஓகேவா, எதை பார்த்த அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபூன் வந்து இன்கிட்ட கேட்க இன்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு மாதிரியேவும் அது அவன் பேர் வந்து கரண் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம தஃபூனுக்கு ஒன்றும் புரியல, அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. தஃபூன் உடனேவும் நம்ம போக்கிட்ட இவனை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக போகிறான். வெளியே போய் பார்த்தா நம்ம கரண் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையுமே தள்ளி விட்டுட்டு இவன் அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்காண்டி ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இதை வந்து தஃபூன் பார்த்துட்டு நம்ம கரண் முன் பக்கமாக ஓடினா நம்ம தஃபூன் போக் அப்புறம் மற்ற பசங்க எல்லாருமேவும் பின்னாடி பக்கமாக ஓடி போய் அவனை பிடிக்கிறதுக்காண்டி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ நடக்க போகுதுன்ட்டு நம்ம தஃபூனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அவனை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறான். நமக்கு தஃபூன் ஓடி போய் அவனை ஸ்டாப் பண்ணுறான். ஆனால் கரண் இவனை தள்ளி விட்டுட்டு ஓடி போகிறான். எதிராப்பில் ஒரு கார் வருது. அந்த காரில் இடித்து கரண் கீழே விழுந்து ஆக்சிடெண்ட்டும் ஆயிடுது. அப்புறம் கரணை ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்துட்டாங்க. அவனுக்கு அடி கொஞ்சம் பலமாக இருக்கிறதுனால சர்ஜரி பண்ணணுன்ட்டு சொன்னதுனால சர்ஜரிக்கான ஏற்பாடு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தஃபூன் ஆப்ரேஷன் ரூமுக்கு வெளியில தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நம்ம கரனுக்கு ஆப்ரேஷன் பண்ணுற அந்த டாக்டரும் வந்துட்டாங்க. அவர் வர நம்ம தஃபூன் இருந்துட்டு ப்ரொஃபஸர் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட அந்த டாக்டரே இருந்துட்டு இவனை பார்த்துட்டு அவன் உன்னோட ஃப்ரெண்டு தானே, நீ ஒன்றும் வரி பண்ணிக்காத, எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரொஃபஸர் வந்து நம்ம தஃபூன் கிட்ட சொல்ல தஃபூனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவன் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கான். அந்த பக்கம் ஆப்ரேஷன் தேட்டரில் பார்த்தா ஆப்ரேஷன் ஒரு வழியாக நடந்து முடிஞ்சிருச்சு போல். இது எல்லாத்தையுமே நம்மளுக்கும் பிட்டு பிட்டாக தான் காமிப்பாங்க. ஸோ நானும் அந்த மாதிரியே சொல்லிடுறேன். அப்புறம் ஆப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு இன்னும் தஃபூனும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. தஃபூனால் சுத்தமாக முடியலை. அவன் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆனது, அவன் துரோகம் பண்ணன்ட்டு எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு இருக்கான். அவனால் சுத்தமாக முடியலை. பயங்கரமான சேட் ஃபீலிங்கில் இருக்கான். அழுதுகிட்டேவும் அவன் கூட ஒன்றா இருந்த மூமெண்ட் எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு இருக்கான். அதெல்லாம் நினச்சி பார்க்க பார்க்க இவனுக்கு இன்னும் பயங்கரமாக அழுகதான் வருது. இவன் ரொம்ப சேடாக இருக்கான்ட்டு நம்ம இன்னுக்கும் தெரியுது. இன் போய் அவனை சமாதானப்படுத்தலான்ட்டு அவன் பக்கத்தில் போய் அவனை டச் பண்ணுறான். இன் டச் பண்ண உடனேவும் இவன் நல்லா வாய் விட்டு கதறி கதறி அழுக ஆரம்பிக்கிறான். இன் வந்து இவனை சமாதானப்படுத்திட்டு இருக்கா. ஒன்றும் இல்லை வீடு, எல்லாமே சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்திட்டு இருக்கான். ஆனால் தஃபூன் ரொம்ப பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்கான். தஃபூன் அழுகிறத பார்க்குறதுக்கே எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கான். பாவமாக இருக்குது தஃபூன். அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆயிடுச்சு போல். நம்ம இன் வந்து குக் பண்ணிட்டு இருக்க தஃபூன் கீழே இறங்கி வரான். எப்பயுமே நம்ம தஃபூன் தான் இன்க்கு குட் மார்னிங் சொல்லுவான். இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறா நம்ம இன் வந்து தஃபூனுக்கு குட் மார்னிங் தஃபூன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம தஃபூனும் சிரிச்சுக்கிட்டேவும் குட் மார்னிங் இன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். தஃபூன் இன்கிட்ட வந்து ரொம்பவே thanks, ராத்திரி முழுக்க என்னை பத்திரமா பார்த்துக்கிட்டதுக்கு அப்படிங்கிற மாதிரி தஃபூன் வந்து இன்கிட்ட சொல்ல இன் இருந்துட்டு கண்டிப்பாக நீ என்னோட பாய் ஃப்ரெண்ட், நான் எப்படி என்னோட பாய் ஃப்ரெண்டை பத்திரமா பார்த்துக்காம இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம இன்னும் தஃபுன் கிட்ட சொல்லி பேசிகிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக நம்ம தஃபுனுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் வருது. அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல. இவனும் கேட்டுட்டு ஓகே நான் போய் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறான். கட் பண்ணிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே நின்றுட்டு இருக்கான் நம்ம தஃபுன். இதை வந்து இன் பார்க்குறான். இன் பார்த்துட்டு தஃபுன் கிட்ட போய் அவன் எப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு தஃபுனும் இருந்துட்டு அவன் இன்னும் நல்லா இல்லை, அவனுக்கு இன்னொரு சர்ஜரி பண்ணணும் போல இருக்கும் போல அப்படிங்கிற மாதிரி தஃபுன் வந்து இன்கிட்ட சொல்லி பேசிகிட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே நம்ம இன் கேட்டுட்டு தஃபுன் கிட்ட நீ இன்னும் அவன் மேலே கோவமா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி நம்ம இன் வந்து தஃபுன் கிட்ட கேட்க, தஃபுன் இருந்துட்டு நான் முதல்ல அவன் மேலே கோவமாக தான் இருந்தேன், இன்னும் அவன் மேலே கோவமாக தான் இருக்கேன். ஆனால் அவன் இந்த மாதிரி ஒரு நிலமையில இருக்கணுன்ட்டு நான் ஒரு நாளும் நினச்சி கூட பார்த்ததில்ல, விருப்பமும் பட்டதில்லை. இது எல்லாத்துக்கும் மேலே அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் இன்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. இன் இதெல்லாமே கேட்டுட்டு தஃபுன் கிட்ட நீ இன்னும் அவனோட ஃப்ரெண்டா இருக்கலாம், அவன் மேலே கோவமா இருக்கேன்ட்டு எனக்கும் புரியுது. ஆனால் நீ ஃபேஸ் பண்ண விஷயம் ரொம்பவே கொடூரமான ஒரு விஷயம், அதை அவ்வளோ சீக்கிரமாக மன்னிக்கவும் முடியாது. உனக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லு, நான் அதை கேரி பண்ணிக்கிறேன். இதோட எல்லாமே முடிஞ்சு போயிருச்சு, நான் எப்பயுமே உன் கூட தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன் உன்னை விட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம இன் வந்து தஃபுன் கிட்ட சொல்ல தஃபுனுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கு. இன் அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிக்கிறான். இப்படி இவங்களோட ஹாப்பி மூமெண்ட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தான் காமிக்கிறாங்க. அந்த லேடி தாரா குணமாகி வந்துட்டாங்க போல. இப்போ மறுபடியும் ஒரு மீட்டிங் வச்சுருக்காங்க. இந்த மீட்டிங் எதுக்காண்டினா அந்த ப்ராஜெக்ட் இருந்துச்சு இல்லையா, ஹெல்த் வெல் ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்டுக்காண்டி நம்ம தஃபுனை நியூ டியூட்டி டாக்டராக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயந்தான் நம்ம கரனுக்கு பிடிக்காம நம்ம தஃபுனை கொல்லணுன்ட்டு அவன் நினச்சா. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டல் ஓனரோட மருமகன் தான் நம்ம கரண். மருமகனுக்கு தராமல் இப்படி வேற ஒருத்தனுக்கு கொடுக்குறானே அப்படிங்கிற மாதிரி கரனுக்கு தஃபுன் மேலே கோவம் வந்து அவனை கொல்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் வானை வந்து கரனுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, நான் லவ் பண்ண ஒருத்தனை இப்போ வேற ஒருத்தன் எடுத்துகிட்டு போகிறேனே அந்த கோவமும் நம்ம கரனுக்கு இருந்திருக்கு. இது எல்லாத்தையுமே சேர்த்து தான் நம்ம கரண் வந்து தஃபனை கொல்றதுக்காண்டி நிறைய தாட்டி பிளான் பண்ணியிருக்கான். ஆனால் அது எதுவுமே ஒர்க் அவுட்டும் ஆகலை. இந்த பக்கம் கரனை காமிச்சா கரனுக்கு சர்ஜரி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவனை வந்து நார்மல் ரூமுக்கு மாற்றிட்டாங்க. ஆனால் என்ன விஷயம்னா அவனோட கையில் அந்த ஹேண்ட் கப் போட்டு அந்த பெட்டோட சேர்த்து அவனை அப்படியே லாக் பண்ணி வச்சுட்டாங்க. பையன் வெளியே எங்கேயும் போகக்கூடாதுன்ட்டு. நம்ம கரண் அதை போட்டு இழுத்து இழுத்து பார்த்துட்டு இருக்க நம்ம கரனை பார்க்கறதுக்காண்டி தஃபுன் வந்து நிற்கிறான். தஃபுனை பார்த்தோன்னேவும் கரனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி முறைச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. இதோட எபிசோட் 9 இங்கே முடியுது. இதுக்கு சைட் ஸ்டோரியும் ஒன்று இருக்குது. எல்லா எபிசோடுக்கும் பின்னாடியும் ஒரு குட்டியாக சைட் ஸ்டோரி ஒன்று இருக்கும். ஆனால் நான் அதை வந்து சில எபிசோடில் சொல்லியிருக்க மாட்டேன், சில எபிசோடில் மட்டும் சொல்லியிருப்பேன். எது நல்லா இருந்துச்சோ அந்த எபிசோடுக்கு மட்டும்தான் சைட் ஸ்டோரி சொல்லியிருப்பேன். இந்த எபிசோடுக்கும் இந்த சைட் ஸ்டோரி சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ இந்த எபிசோடுக்கான சைட் ஸ்டோரி என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் மேட்டர்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒன்றா படுத்திருக்காங்க. அப்போ நம்ம இன்னுக்கு வந்து தஃபுனோட கையை பிடிச்சி ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணணும்னு தோணுது போல். ஏன்னா அந்த வான் பையன் நம்ம தஃபுனோட கையை பிடிச்சி ஐஜியில் போஸ்ட் போட்டிருந்தா இல்லையா, அதை பார்த்துட்டு தானே இவன் ஜலசானா, இவனுக்கு பண்ணணும் போல தோணுது போல. அதனால ஃபோட்டோ எடுத்துட்டு நம்ம தஃபுன் கிட்ட நான் அதை போஸ்ட் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவனும் சரி ஓகே பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் பண்ணிட்டான். இவ இருந்துட்டு எங்கே காட்டு நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவ இருந்துட்டு முடியாது, நீ உன்னோட அக்கௌண்ட்ல எடுத்து பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு இவனும் இருந்துட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனோட அக்கௌண்ட் எடுத்து பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்றா கையை பிடிச்சிருக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்து வந்து போஸ்ட் பண்ணியிருக்கான். அது தஃபுனுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பிடிச்சதுனால நம்ம இன்னும் பிடிச்சி கிஸ் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கான். இதோட சைட் ஸ்டோரியும் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே கடவுள்கிட்டையும் வேண்டிக்கோங்க இந்த எபிசோடுக்கு பிளாக் பண்ணக்கூடாதுன்ட்டு. இதே மாதிரி நிறைய பிஎல் சீரீஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டையும் கொடுங்க. Bye my families, bye.